இந்த புத்தகம் வீரப்பன் பெயரால் மனித வேட்டை என்கின்ற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் இயக்குனர் பாலமுரளிவர்மன். குறிப்பாக இந்த புத்தகம் வந்து போன வருடம் புத்தக கண்காட்சியின் போது டிஸ்கவரி புக் பேலஸ் அந்த பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட புத்தகம். உண்மையிலேயே இதுவரை வீரப்பன் நிகழ்வுகளை, வீரப்பனுடைய கொலை வழக்குகளில், வீரப்பன் தேடுதல் வேட்டையில் இதுவரை நீங்கள் கேட்டிராத கண்டிராத இந்த பல சம்பவங்களை ஆதாரத்தோடு புகைப்படங்களோடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் கூடுதலாக அந்த தேடுதல் வேட்டையின் போது பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டவர்களினுடைய அந்த எண்ணிக்கை, அவர்களுடைய பெயர், பாதிக்கப்பட்டவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், இவர்களுடைய முழு பட்டியலை தாங்கிய ஒரு அற்புதமான புத்தகம், ஆவணமாக இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான் வீரப்பன் தேடுதல் பெயரால் நடந்த மனித வேட்டை. இயக்குனர் எழுத்தாளர் பாலமுரளிவர்மன் எழுதியது டிஸ்கவரி புக் பேலஸினுடைய புத்தகம். அவசியம் வாங்கி படிக்கவும். பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம அரசியல் உரையாடல் வந்து தொடர்கிறது. தம்பி பேரறிவாளனோட அரசியல் உரையாடல். தம்பி, என்ன இன்னைக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருக்கா?
இன்னைக்கு சில கேள்விகள் இருக்குங்கய்யா. அது என்ன கேள்வினா, முதல் கேள்வி வந்து நேற்று முன்தினம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் வந்து சில விஷயங்களை வந்து பேசியிருந்தார். அதில் ஒன்று, அதானி அவர்களுடைய ஊழல். அதானி அவர்கள் வந்து மின்சார வாரியத்துக்கு லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்ற அந்த ஒரு பெரிய பிரச்சனை சமீப காலமாக வந்து ஓடிக்கிருந்துச்சு. அதுக்கு வந்து சமீபத்தில் கூட அதானி அவர்கள் வந்திருந்தார், அது ஸ்டாலின் அவர்களை சந்திச்சார் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு போய்க்கு இருந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து எல்லா அரசியல் கட்சி எல்லாரும் குறிப்பாக எதிர்கட்சிகள்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அதானி யாரை சந்திச்சா, ஸ்டாலினை சந்திச்சாரா இல்லையான்ற மாதிரிலாம் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு திமுகவினர் வந்து நேரடியாக எந்த ஒரு பதிலும் சொல்லலை, மழுப்பிக்கு இருந்தாங்க. நேற்று முன்தினம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னை சந்திக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை எப்படிங்க பார்க்குறீங்க?
அது அவர் அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அடுக்கடுக்கான கேள்விகள் வந்த வண்ணத்தில் இது ஒரு முக்கியமான கேள்வி. முக்கியமான கேள்வின்னா சட்டப்பேரவை கூட்டத்தொடர் மட்டும் அந்த காலகட்டத்தில் மட்டும் இந்த கேள்வியாக வரல. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து வந்தார், சந்திச்சார் அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்கள்ல வந்து அதானியை சந்திச்சதை பற்றி எந்த ஊடகமும் நீங்கள் ஏன் வெளியிடலை, செய்தி வெளியிடலைன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
ஆனால் உடன்பிறப்புகள் தரப்புலேருந்து கனத்த மௌனம்.
ஆமாம்.
இதை பேசலாமா? ஏன்னா அவர் சும்மா சாதாரண ஒரு கூட்டுறதுக்கு பெருக்கிறதுக்கு வர்றவர் இல்லை, அவர் உலக பணக்காரர் பட்டியலில் இருக்கிறவர். அவர் எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு, அவருக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது எல்லாமே புரோட்டோக்காலில் இருக்குது. அப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது மத்திய காவல்துறைக்கோ அதானி எங்கே போகிறாருங்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நெருங்கிய நண்பர்.
மோடியுடைய நெருங்கிய நண்பர் வேற.
அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்தது தெரிஞ்சிருச்சு. வந்ததுக்கு காரணம் என்ன சொல்றதுங்கிறது தான் இவங்களுக்கு இதுவரையிலையும் தெரியல, உடன்பிறப்புகளுக்கும் தெரியல. இது மாதிரி எப்பொழுதும் பேசிக்கிட்டே இருக்கிற சுபவீரபாண்டியன் மாதிரி ஆட்கள் யாருக்குமே தெரியல. அதானி வந்துட்டு சந்திச்சுட்டு போன விஷயம் யாருமே பேசலை. சீமான் ஒருத்தர் மட்டும்தான் களத்தில் பேசிக்கிட்டு இருந்தார். அதானி எதற்கு வந்தார், என்ன சந்திச்சாரு, இதை பற்றி ஏன் எந்த ஊடகங்களும் செய்தி வெளியிடலை அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ வந்து மற்ற இடங்கள்ல மௌனமாக போயிடலாம், மற்ற இடங்கள்லாம் பேசாமல் கூட போயிடலாம். எனக்கு நான் அவருக்கு பதில் சொல்ல முடியாது. இப்போ ஒரு விஷயத்தில் அன்புமணி ராமதாஸ் கேள்வி கேட்டப்போ நான் அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன இதே முதல்வர், ஆமாம் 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 வே வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன இவர் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் எல்லாமே பதிவாகிறது.
ராமதாஸ் அவர்கள் கேள்வி கேட்டதுக்கு வந்து அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்ற
அதனால ஒரு கேள்வி எழுப்பப்படும் பொழுது துறை சார்ந்த அமைச்சரோ அல்லது தமிழக முதல்வரோ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ என்னன்னா இல்லைன்னு சொல்லிட்டாரு. இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா வந்த அதானியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரப்பில் சந்திச்சது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ வலுத்திருக்கு.
இதை அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கேட்டிருந்தார்.
ஆமா, கேட்டிருக்கிறாங்க. இப்போ என்னன்னா ஒன்று உதயநிதி ஸ்டாலின் சந்திச்சிருக்கணும், அல்லது தன்னுடைய மருமகன் சபரீசன் சந்திச்சிருக்கணும், அல்லது ரெண்டு பேருமே சந்திக்கலைன்னா சும்மா கமலாலயத்தில் வந்து கலைஞரை வழிபட்டுட்டு போறதுக்கு வந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
சபரீசன்.
இப்போ இதில் வந்து ஊடகங்கள் ரொம்ப டாக்டிஸாக அமைதியாக, அந்த காட்சி ஊடகங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா பெரிய செய்திகள், பெரிய ரகசியங்கள் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
இன்னொன்று, இந்த அதானி மேட்ரு வந்து உலக அளவில் ஊழல் குற்றச்சாட்டுதுன்னுட்டு இந்த அளவுக்கு இத்தனை ஆயிரம் கோடி வந்து இவர் லஞ்ச பணமாக கொடுத்துருக்கிறாரு, அமெரிக்கா அது மாதிரியான ஆட்கள்லாம் பேச விட்டி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து மின்சாரத்துறை வாரியத்தினுடைய அமைச்சராக இருந்தவர் பாவம் அப்போ தான் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்தார். வெளியில் வந்த நேரத்தில் இந்த மேட்ரு இந்த அப்போ வந்து டான்ஜெட்கோ, அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி மேட்டருக்கும் வந்து எந்த உடன்படிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்ரப்டாக இதுன்னுட்டார். அப்போது டான்ஜெட்கோட அதானி குடும்பத்திற்கு எந்த உடன்படிக்கையும் இல்லை, தமிழக அரசுக்கும் அதானி குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்போ அதானி என்ன ஸ்டாலின் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தாரா அல்லது இவர் கல்யாணம் சம்மந்தம் பேச வந்தாரா? அப்படி தானே சொல்றோம். எந்த அரசியல் பூர்வாங்க நடவடிக்கையும் இல்லாட்டினா சம்மந்திகள் சந்திச்சுட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எளிதாக இருக்குது. இந்த கேள்வி அவங்க கடந்து போயிட முடியாது. அரசியல் தளத்தில் இது கேட்கப்பட்டு கொண்டு இருக்கிற கேள்வி. பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்ப்போம். சபரீசன் சந்திச்சாரா அல்லது உதயநிதி ஸ்டாலின் சந்திச்சாராங்கிறது தெரியும்.
ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களும் ரஜினி அவர்களை சந்தித்த உடனே அது பெரிய பேசு பொருளாக மாற்றினாங்க. எல்லாருமே வந்து விமர்சனத்துக்கு முன் வச்சாங்க. சீமான் ரஜினியை சந்திச்சிட்டாரு, ரஜினி அவர்களுக்கு தீவிரவாதி மாதிரியும் இல்லை வந்து ஏதோ அதானி மாதிரி அதானியோட நெருங்கிய நண்பர் மாதிரியும் பெரிய ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. ஆனால் அதானியே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு, ஆனால் யாரை சந்திச்சாங்க அப்படின்ற இந்த ஒரு விவாதத்தை யாருமே முன்னெடுக்கவே இல்லை.
ஆமாம், நீ இன்னொரு முக்கியமான செய்தியை தெரிஞ்சுக்கணும். அதாவது அதானி வந்து சந்திச்சது கூட ஒரு அரசியல் பூர்வமாக பெரிய தொழிலதிபர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஒரு முக்கியமான வேலை செஞ்சிருக்கிறாரு.
ஆமாம், அதான் நானும் கேட்கணும்னு நினச்சேங்க.
அதை ஜென்ம பரிகார பூஜை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏதாச்சும் ஏழரை சனி அது மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் அது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இந்த ஆட்கள்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரீசன் போய் திருச்செந்தூரில் சர்வ நாச யாகம்லாம் பண்ணிட்டு வந்தார். அது யாருக்கு சர்வநாசம் போகணும்னு பண்ணாரா என்னன்னு தெரியல. அது ஒரு பக்கத்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வு இருந்துச்சு இல்லையா, விஜய் அவர்கள் புத்தக வெளியீட்டு நிகழ்வு, அந்த நேர காலகட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த மூணு ஜீயர்கள் வந்து ரகசியமாக ஸ்டாலின் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ஆமாம். ம்.
என்னடா ரகசியமாக போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஜீயர் வந்து போயிட்டு வந்ததெல்லாம் பகிர்ந்து கொண்டு ஒருத்தர் வந்து வீடியோலாம் போட்டிருக்கிறாரு. அதையும் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இரநூறுவா உடன்பிறப்பு இதை பற்றியே பேசலை.
ஆமா.
இல்லை, அதாவது அவன் என்ன சொல்கிறான்னா, பிராமண தோஷத்தில் பிராமண தோஷத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு.
ம்.
அப்போ பிராமண தோஷத்தில் இருக்கிறவர் வந்து அவருக்கு தப்பி பிழைக்கணும், அல்லது உயிர் பயத்திலிருந்து பிழைக்கணும், அல்லது வந்து அரசியல் அதிகாரத்தில் வந்து ஆட்சி அதிகாரத்தை இழக்காமல் இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சர் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர். அப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆகாரத்துக்கு எது தடுக்கும்னா இந்த பிராமண தோஷத்தில் வந்து தடுக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ பிராமண தோஷம் ஏன்டா வந்துச்சுன்னா, சனாதன எதிர்ப்பு பேசினாரு, பிராமணர்களை இழிவாக பேசிட்டாரு, அதனால பிராமண தோஷம் இவருக்கு பிடிச்சிருச்சு. யாரோ ஒருத்தர் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லிட்டாங்க. அவங்களும் வந்து ஊர் ஊர் கோயில் கோயிலாக ஏறி இறங்குறவங்களா, இந்த அதுவும் நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம கோரிக்கையெல்லாம் ஏற்கிறாங்களோ ஏற்கலையோ, ஆனால் பிராமணர்களோ அல்லது ஐயர் தரப்போ அல்லது ஜீயர் தரப்போ வந்து கொடுத்தா உடனே ஏற்றுக்குவாங்க.
ம். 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 ஏ சொல்லுவாங்க, ஏத்துக்கிறாங்க.
அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கண்ணும் கண்ணுமா ஒரு மூணு ஐயரை கூப்பிட்டு நடு வீட்டில் உட்கார வச்சு அவர்களுக்கு பாத பூஜை செய்யறது.
ம்.
பாத பூஜை செய்யறதுன்னா என்னென்னா, காலை கழுவி விடுறது.
காலை கழுவணும்.
காலை இரு கேளு, நீதியை சொல்லிடுறேன்.
உதயநிதி அப்ப கழுவி விட்டுருக்காருங்களா?
உதயநிதி கழுவிட்டு இருக்காரான்னு மொட்டையா கேட்கக்கூடாது இல்லையா?
சரி.
ஏன்னா கூப்பிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு பாத பூஜை செஞ்சுருக்காங்க. பாத பூஜைன்னா என்னென்னா, ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியில் காலை கழுவி விட்டுட்டு அந்த காலில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அதை தொட்டு கும்பிடணும். சிரிக்காத, எல்லா இடத்துலையும் இது நடக்கும், உண்மைதான் இது. நீ பா நம்ம கல்யாணத்துலலாம் பா பார்த்தீங்கன்னா இட்டு நீர் வார்த்தை கொடுக்கறது, தாய் தகப்பனுக்கு பாத பூஜை பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆ.
அப்போ இதெல்லாம் நடக்கும்.
ஆ.
காலை கழுவி விட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு தொட்டு கும்பிட்றதெல்லாம் வந்து கல்யாண மாப்பிள்ளை செய்வாங்க. அப்போ அது மாதிரி மூணு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் இருக்கிற மூணு ஜீயர்களை கூட்டிகிட்டு வந்து ரகசியமாக கோபாலபுரத்தில் காலை கழுவிட்டு காலில் விழுந்து கும்பிட்டு அவங்கள்ட்ட இருந்த அவங்களுக்கு இவங்க வந்து என்ன வேணும், அதாவது உடை, உடுப்பு, அரிசி, வெல்லங்கள், இது மாதிரி பல ப பதார்த்தங்களை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கினா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிடித்த என்ன பிடித்த பிராமண தோஷத்திலிருந்து விலக்கு கிடைக்கும்.
பிராமண தோசம்.
பிராமண தேசத்துல சரி பிராமண தோஷத்திலிருந்து விலக்கு கிடைச்சிச்சுன்னா தான் இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னதன் பேர்ல அமைச்சர் சேகர் பாபுக்கு என்ன வேலை தெரியுமா? எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் உத துர்கா ஸ்டாலின் அவர்கள் போறாங்களோ அவங்க பயண திட்டத்தை ஒழுங்கு பண்றது.
ம்.
எந்தெந்த கோயிலெல்லாம் பெரிய நிதி நிலைமை, அதாவது ஹெச்ஆர்என்சி மூலமாக நிதி நிலைமை அதிகமாக இருக்கோ அந்த கோயிலுக்கெல்லாம் கும்பாபிஷேகங்கிற பேரில் பண்ணி விட்டுட்டு ஆட்டையை போடுறது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ரகசியமாக சேகர் பாபு அவர்கள் கூட்டிகிட்டு வந்து ஜீயர்களை கூட்டிகிட்டு வந்து பாத பூஜை நடந்து முடிஞ்சிருக்கிறதாக நாம சொல்லலை, போயிட்டு வந்த ஜீயர்களே செய்தியை பகிர்ந்து விட்டு அந்த ஜே அவர்கிட்டயே பேட்டியை எடுத்து ஒரு சில ஊடகங்கள் போட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ என்னன்னா, இதை வந்து துர்கா அம்மையார் நம்புவார் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவங்க நம்புறாரா இந்த மாதிரி?
உதயநிதி ஸ்டாலின் வந்து நம்புறாரா நம்பல இல்லைன்னா பிகிலு கப்பு முக்கியம் பிகிலுங்கிற மாதிரி அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த எலுமிச்சம்பழத்தை இப்படி திருப்பி வச்சாதான் வண்டி ஓடுங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் முதல்வர் ஆகணும். அதற்கு நீங்க தலைகீழ நடந்து போங்க அப்படின்னு சொன்னா கூட செய்யறதுக்கு தயாரா இருக்காரு. நேற்று கடன் இல்லையா, முதல்வர் பதவி முக்கியம் இல்லையா, அதற்கு வேலைகளை செஞ்சிருக்கிறாரு.
ம்.
அப்புறம் இன்னொன்று, அம்மா சொல்றதை கேட்டுதானே ஆகணும், அம்மா சொல்றதை கேட்கணுங்கிற ஒரு இதன் அடிப்படையில் அதை கேட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். இல்லை, சனாதன தர்மத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னவர் வந்து இந்த மாதிரி ஜீயர்களை கூப்பிட்டு வந்து இது செய்யறது வந்து பெரியாரிஸ்டுகள் மத்தியில் வந்து ஒரு பேசும்பொருளாக மாறி இருக்கணும்ல. அவங்க அவங்க சும்மாவே மூட நம்பிக்கை குறித்து பேசுவாங்க, பகுத்தறிவு அப்படின்லாம் பேசுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வெறும் சாமி கும்பிட்றதே பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி அதை கடவுள் நம்பிக்கை எதிர் எதிர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிரா அந்த ஜீயர்களை கூப்பிட்டு வந்து பாதங்களை கழுவுறது, அதுவும் ஒரு துணை துணை முதலமைச்சர் கழுவுறது அப்படின்றது, இது எப்படி பெரியாரிஸ்டுகள் வந்து
இவங்க அன்னை அன்னைக்கெல்லாம் பெரியாரிஸ்டுகளை பொறுத்தவரையிலையும் சீமான், ஆமாம் ஆமாம், பெரியாரிஸ்டுகளை பொறுத்தவரையிலையும் சீமான் வீட்டில் தான் முழு நேரமும் உட்கார இருந்திருப்பாங்க.
ஐயா வீரமணி அவர்கள்லாம் அதை எப்படி பார்த்துட்டு ம்.
அவங்களுக்கு கோபாலபுரம் போகிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ம்.
சீமான் அண்ணன் எப்போ கார் எடுக்கிறாரு, சீமான் அண்ணன் எந்த கோயிலுக்கு போகிறாரு, சீமான் அண்ணன் பாதாள முருகன் கோயிலில் போய் கருங்காலி மாலை போடுறாரா நேர்த்தி கடன்னு, சீமான் அண்ணன் வந்து திருச்செந்தூர் போகிறாரா, சீமான் அண்ணன் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு சித்தர் கோயிலுக்கு போகிறாரா, இதை தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
அதாவது அவங்கள பொறுத்தவரையிலையும் மு க ஸ்டாலின் குடும்பத்தில் போய் பகுத்தறிவை தேடுறது தவறுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. யாரு?
அவங்க நேரா அவங்க வீட்
ஆமாம், அவங்க என்ன இப்போ இவங்க பகுத்தறிவு பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், துர்கா ஸ்டாலினையும் பேசி ஆகணும்.
ஆமாம்.
என்ன நீங்கள் வந்து ஒரு திராவிட இயக்கத்தில் வந்து உங்களுடைய ம மருமகள் நீங்கள் வந்து கோயில் கோயிலாக அலையிறீங்க அலையிறீங்களே அப்படின்னு பேசி ஆகணும். பேசினா சோறு கிடைக்குமா?
ம்.
வாய்ப்பே கிடையாது. அப்போ இவங்களை பொறுத்தவரையிலையும் பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு கொள்கை, மூட நம்பிக்கைக்கு எதிரான வாழ்வியல் முறை, இது எல்லாத்தையும் யார்கிட்ட எதிர்பார்ப்பாங்கன்னா சீமானன்ட்ட மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
கோபாலபுரம் பக்கம் மறந்து இந்த கொத்தடிமைகள் திராவிட கழகத்தமோ திராவிட இயக்கமோ திராவிட சித்தாந்தவாதிகளோ போகவே மாட்டாங்க. அதில் ரொம்ப கருத்தாக இருப்பாங்க.
அதே மாதிரி இப்போ இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதி அவர்களுடைய பேரன் அப்படின்றது நிரூபிக்கிறாரு. ஒரு தடவை கருணாநிதி அவர்களும் இந்த மாதிரி ஜீயர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு பூஜை பண்ணார் அவர் வீட்டில் வச்சு.
ம் ம் அவர் இப்போ பண்ணார், அவர் மஞ்சள் துண்டை போட்டார்.
ஆமாம்,
மஞ்சள் துண்டுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அது சாகிறவர்லையும் அவர் காரணத்தை சொல்லலை. அதுக்கு சுபவீர பாண்டியன்லாம் கூட என்னென்னமோ காரணம்லாம் சொன்னார். இப்போ எனக்கு என்ன ஒரே இதுன்னா, இந்த சுபவீர பாண்டியன் இந்த குரூப்பெல்லாம் இருக்கிறாங்களா இல்லை இப்போ இந்த மலையில் அடிச்சுட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா குறைந்தபட்சம் அதானிக்கு வாயை திறந்துருக்கணும்.
திறக்கல.
ரஜினிகாந்துக்கு சந்திப்புக்கு திறந்த எந்த வாயும் அதானி மேட்டருக்கு திறக்கல. இப்போ அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் கூட என்னமோ போயிட்டு போட்டோம்.
ஒரு மாநிலத்தினுடைய துணை முதல்வர் வந்து காலை கழுவி இருக்கிறாரே, காலை கழுவி நேர்த்திக்கடன் செஞ்சிருக்கிறாரே, இதை பற்றி பேசுறதுக்கு ஒருத்தன் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல தான் பாவம் அவங்களுடைய பகுத்தறிவாளர்கள் திராவிடவாதிகளினுடைய கையறு நிலைன்னு சொல்றது இந்த நிலைதான்.
ம். இப்போ வலதுசாரிகளை வந்து சாவர்கர் பரம்பரை அப்படின்னு சொல்கிற பெரியாரிஸ்டுகள் வந்து இன்னைக்கு ஜீயர்களுடைய காலை கழுவி இருக்கிறார் உதயநிதி. இப்போ உதயநிதியை என்ன அடைமொழி வச்சு அழைப்பாங்கண்ணா?
ஆமாம், அது திராவிட அரசினுடைய திராவிட அரசினுடைய பேரரசுன்னு அவர் அவருக்கெல்லாம் அடைமொழியெல்லாம் வச்சு கூப்பிடுற மாதிரி எனக்கு தோணலை. ஏன்னா நீ அடைமொழி வச்சின்னா ஒன்று பொருந்தணும், இல்லைன்னா பொருத்திக்கணும். அதில் உதயநிதி ஸ்டாலின்கால வாய்ப்பே இல்லை. அதனால வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கிறது தான் இவங்களுக்கு சால சிறந்தது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறானுங்க.
ம். அதே மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, இப்போது மதுரையில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கப்பாதையை அமைக்கிறதுக்கு வந்து அந்த பகுதி மக்கள்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் சட்டமன்றத்தில் இது குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பும்போது, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை அந்த டங்ஸ்டன் சுரங்கப்பாதை அமைக்கப்படாது அப்படின்னு முதலமைச்சர் வந்து உறுதி கொடுத்துருக்காரு. இந்த நிலைமையில நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கூட மதுரையில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் அந்த இந்த அந்த திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டம் வந்து ரொம்ப காலமாக வந்தது. மத்திய அரசினுடைய ஓட்டெடுப்பு, அதாவது மக்களவையில் ஓட்டெடுப்பு நடந்தது. ஓட்டெடுப்பு நடந்தும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இது குறித்து என்ன நிலைப்பாடு அங்கே எடுத்துச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு இதுவரையிலும் இப்போ பதில் இல்லை. கேட்டால் அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பிலிருந்து, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து மைனாரிட்டி, அதாவது மக்களவை மற்றும் மாநில மாநிலங்களுடைய அவையில் மெஜாரிட்டியின் அடிப்படையில் இது வாக்கெடுப்புக்கு வந்துச்சு. இந்த வாக்கெடுப்பு வந்த பொழுது வந்து நாங்கள் ஓட்டு போடாட்டினாலும் மெஜாரிட்டியின் அடிப்படையில் இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதற்கான ஆவணத்தை அவங்க செஞ்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் எங்களால் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக கேள்வி கேட்டிருக்காரு. நீங்கள் என்னங்க இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வரப்பொழுது இது மாதிரி ஒரு அனுமதி கிடைச்சு கிடைச்சி சொல்லியிருக்கிறாங்க, மதுரையில் வந்து அரிட்டாப்பட்டியில் இந்த வேலை நடக்குது, இதுக்கு வந்து பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து மைனாரிட்டியாக இருக்கிறோன்னு எப்போ பன்னெண்டு மாதம் கழிச்சு சொல்லுவீங்களா?
ம்.
நீங்கள் ஒன்று அவங்க சொல்லியிருக்கணும். அங்கே உங்களுடைய குரல் மைனாரிட்டி அப்படின்னு சொன்னால் மாநில அள அரசினுடைய மாநில மக்களின் அடிப்படையில் இந்த திட்டத்திற்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை கொண்டுட்டு வந்திருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து இந்த திட்டம் நிறைவேற்றுகின்ற அந்த கடைசி நொடியில நொடியில வந்து நான் முதல்வராக இருக்கும் வரை இந்த திட்டம் தொடராதுன்னா அப்போ நீங்கள் முதல்வராக இருக்கிற வரை தான் போராடுவீங்க.
துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஒன்று. இன்னொன்று என்னென்னா, சரி நீங்கள் அரிட்டாப்பட்டி சுரங்கப்பாதை என்ன விளைவுகளை ஏற்படுத்துமோ அதே விளைவுகளை, அதை விட சற்று கூடுதலான விளைவுகளை பரந்தூர் விமான நிலையம் ஏற்படுத்த போகுது.
ம் ம் ஆமாம்.
அதை விட கூடுதலான விளைவுகளை நெய்வேலி சுரங்க தொழிற்சாலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இதுலெல்லாம் உங்க நிலைப்பாடு என்ன? நம்ம வந்து அரிட்டாப்பட்டி சுரங்க பாதைக்கு எதிராக நம்ம நாம் தமிழர் கட்சி போராடுகிறோம். நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறாரு. அந்த இடத்துல போய் களத்திலேயே நின்று போராட போகிறாரு. இப்போ இந்த சுரங்கப்பாதை வந்து நான் முதல்வராக இருக்கும் வரை தொடராது, தொடங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்ற நீங்க பரந்தூர் விமான நிலையத்துல என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
அது வளர்ச்சியில வளர்ச்சியில முக்கியம்.
அது அது வளர்ச்சி. அது வளர்ச்சி யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கின ஐயாயிரம் கோடி கையூட்டு வளர்ச்சி.
ம்.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் கை வாங்கின கையூட்டு வளர்ச்சி. மற்றபடி அங்கே எத்தனை ஏக்கர் நிலம் பாதிக்கப்படுது, எவ்வளோ விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, எத்தனை வருஷமாக அந்த மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி இப்போ உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் இவங்க எல்லாம் வந்து என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இவங்களால இப்போ வேங்கை வேங்கை வயலுக்கு இன்னொருலையும் தீர்வு இல்லை. ஏன் நீங்கள் அதாவது வேங்கை வயலுக்கு தீர்வு காணுவ தீர்வு காணாமல் நான் வந்து இந்த முதலமைச்சர் பதவியை தொடர மாட்டேன்னு ஒரு சவால் விடுங்களேன்.
ம். ம்.
வேங்கை வயல் பிரச்சனை இவ்வளோ காலமாக இருக்குது, நான் முதல்வராக இருக்கிற இந்த பூமியிலேயே வந்து இவ்வளோ காலம் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டு இருக்கு, நான் வந்து இதை நிறுத்தாமல் நான் முதல்வர் பதவியை தொடர மாட்டேன்னு சொல்லுங்களேன். அப்போ சும்மா இதெல்லாம் இப்போ எனக்கு தெரிஞ்ச அந்த சுரங்கப்பாதை எடுத்த கம்பெனிக்கிட்ட இருந்தாச்சு ஏதாச்சும் காசு வாங்கிட்டு இது மத்திய அரசினுடைய கொள்கை முடிவு, எங்களால் முடிஞ்ச அளவு எதிர்த்தோம், முடியாத பொழுது நம்ம என்ன செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையையும் விரிச்சுப்பாங்க.
ம். அதான் இவங்க எப்படி நாங்கள் வந்து நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு வந்தாங்களோ, வந்ததுக்கப்புறம் இது எங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு கதை விட்டாங்களோ.
அவ்வளோதான், அதே தான். ஆமாம், இப்போ துரைமுருகன் அதற்கான பதிலோடு தயாராக இருக்கிறாரு. பரந்தூர் விமான நிலையத்திற்கு மற்றும் பல தேனி நியூட்ரினோ ஆய்வகத்திற்கு இது மாதிரி பல பிரச்சனைகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு டெம்ப்ளேட் ரிப்ளை வச்சுருக்கோம். எங்களுக்கு என்ன மாநில அரசுனால என்ன முடியுமோ அதை நாங்கள் செய்கிறோம்.
ம்.
மேகதாது அணை கட்டிக்கிட்டே இருக்கிறான், கேரளாவில் பல்வேறு இடங்கள்ல அணை கட்டிக்கிட்டே இருக்கிறான்.
ஆமாம்,
இவங்க எல்லாம் க ஆமாம், இவங்க எல்லாம் கடைசியில் என்னென்னா நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களால் முடிஞ்சதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிருவாங்க.
சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணையை கட்டிக்கிட்டே இருக்காங்க.
இன்னொன்று, இவர் இந்த உரையாடலில் மிக முக்கியமாக நம்ம பகிர்ந்துக்கணும்னு நினச்சது என்னென்னா, இவங்களால செய்ய முடிஞ்சதையே செய்யலை.
ம்.
என்ன செய்யலை அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி வழக்கு தொடுத்து ஒரு முக்கியமான தீர்ப்பை வாங்கினோம். என்ன தீர்ப்பு அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா கோயில்கள்லையும் தமிழ் வழி குடமுழுக்கு கட்டாயம், மீறுகின்ற அந்த கோயிலினுடைய நிர்வாகத்திற்கு பதினஞ்சு லட்சம் அபராதம்ன்ற ஒரு தீர்ப்பு.
ம். ஆ.
இது வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. கருணாகரன் அவர்கள் தலைமையிலான பெஞ்சு மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் மூலமாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு கோர்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணியாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு வந்து பொள்ளாச்சி மாச மாசாணியம்மன் கோயிலுடைய குடமுழுக்கு வச்சிருக்கிறாங்க.
ம். சரிங்க. அதில் தமிழில் தான் வழிபட போகிறாங்க.
ஆமா, தமிழ்ல தான் வழிபாடு நடத்தணும், குடமுழுக்கு நடத்தணும்னுட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அங்க போராடிட்டு இருக்கிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை முடியாதுன்னு சொல்லியிருக்கு, சேகர் பாபு முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதே போல பழனியில நடந்து முடிந்த குடமுழுக்குல நம்ம பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறமும் அவங்க வந்து முழுமையாக தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தலை. அதாவது எப்படி தஞ்சை பெரிய கோயில்லையும் கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்லையும் அது நடந்துச்சுன்னா அந்த கோயில் பேர்லயே நேரடியாக வழக்கு தொடுத்ததுனால அது நடந்துச்சு.
ம்.
அதன் பிறகு நடந்த எந்த கோயில் குடமுழுக்கும் முழுமையாக தமிழ் மொழி வழியில நடக்கல.
ம்.
ஏன் இவங்களால நிறைவேற்ற முடியாது, நிறைவேற்றாம இருக்கிறாங்கன்னா, கோர்ட் ஆர்டர் கொடுத்துருச்சு. கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி ஒரே ஒரு ஜீவோ கவர்மெண்ட் ஆர்டர் போட்டால் போதும்.
ம்.
கவர்மெண்ட் ஆர்டர் தமிழ் மொழி வழி குடமுழுக்கு கட்டாயம், மீறுகின்ற கோயில் நிர்வாகத்திற்கு பத்து லட்சம் அபராதம். இது தமிழக அரசினுடைய ஆணை அல்ல, கோர்ட்டு ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துருக்கு, அதை வந்து தமிழக அரசு நிறைவேற்றுது அப்படின்னு சொல்லிட்டு கூட இவங்க ஒதுங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நம்ம போ போராடணும், இது சேலம் காளியம்மன் கோயிலுக்கு போராடணும், நடக்கலை. அதே போல் இங்கே சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போராடணும், நடக்கலை. பழனி முருகன் கோயிலுக்கு போராடணும், நடக்கலை. இந்த மாசாணி அம்மன் கோயிலுக்கு இருபது நாளைக்கு முன்னாடியே வந்து தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தணும்னு போய் விண்ணப்பம் கொடுத்து இஓவை பார்த்து முறையிட்டு கோர்ட் ஆர்டர் கொண்டு போய் கொடுத்து எதுவும் கதைக்காகலை.
ம்.
இப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கும் நம்ம போய் இந்து சமய அறநிலையத்துறைகிட்ட வந்து ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது இந்த சேகர் பாபுன்னு ஒரு போண்டா இருக்கார் இல்லையா, போண்டா, திராவிட போண்டா அவர் தான்.
ஒரு அமைச்சர். ஆமாம்.
அதாவது அவருடைய குடும்ப வேலைகளை செய்கிறது, திராவிட மாடல் அரசினுடைய குடும்பத்திற்கான வேலைகளை செய்கின்ற ஒரு முன்னணி அமைச்சர் சேகர் பாபு.
ம்.
பல இடத்துல பல முறை வந்து சேகர் பாபு கிட்டேயே நேரடியாக நம்ம வந்து மனு கொடுத்துருக்குறோம். நம்ம மட்டும் இல்லை, தெய்வத்தமிழ் பேரவை ஐயா மணியரசன் ஐயா பல முறை கொடுத்துருக்காங்க. அதே போல் மேச்சேரியிலேருந்து ஒரு அம்மா அவங்களும் வந்து பதினஞ்சு சித்தர் வழிபாட்டு இயக்கத்திலேருந்து சத்யபாமா அம்மா பல முறை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற தமிழ் மொழி வழி ஆர்வலர்கள் பல முறை மனு கொடுத்தோம், செய்ய முடிஞ்சதை கூட செய்யாமல் இருக்கிறது தான் இந்த திராவிட மாடல் அரசு.
நம்ம மனு கொடுத்தா செய்ய மாட்டாங்க. ஆனால் அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள் கொடுத்தா
ஆ கொடுத்தா உடனே பண்ணிடுவாங்க. இது இந்த போக்கு தான் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த காணொலி பதிவில் பேச நினைச்சு பேச ஒரு கருவாக எடுத்துக்கிட்டது என்னன்னா, தனக்கு என்ன சாதகம் வந்துச்சுன்னா ஆரியத்துக்கிட்ட காலை கழுவுனாலும் கழுவும் திராவிட மாடல் அரசு. அது வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து முறியடிச்சு அந்த அதாவது கடந்த காலத்தினுடைய சாதனையை முறியடிச்சிருக்கிறாரு. அவங்க தாத்தா வந்து துண்டு போடுறதோட விட்டாரு, அவங்க அப்பா வந்து திருநீர் வச்சுக்குவாரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து அழைச்சிக்குவார். அவங்க அப்பா வந்து யாரு, மு க ஸ்டாலின் வந்து திருநீர் வச்சுக்குவார், அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து அழைச்சிக்குவார்.
அழிச்சிருவாங்க. ஸ்டாலின். ம்.
அதே போல் தன்னுடைய மனைவியை வந்து எல்லா கோயிலுக்கும் பூஜை புனஸ்காரம் பரிவாரங்கள் எல்லா ஆயுள் கால பூஜை எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு அனு அனுமதிப்பார். அதை விட ஒரு ம ஒரு படி மேலே போய், ஏன்னா தாய் அது தகப்பன் எட்டு அடி பாஞ்சா புள்ள பதினாறு அடி பாயணும் இல்லையா, கூடுதலாக போய் இவர் வந்து காலை கழுவி விட்டுருக்கிறாரு ஜீயர்கள். இது ஜீயர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றப்ப என்ன தெரியுமா சொன்னாங்கன்னா, திராவிட மாடல் அரசு ஜீயர்கள் மீது கையை வைத்தால் ஒரு அமைச்சர்கள் வெளியில நடமாட முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
வெளியில நடமாட முடியாது.
நடமாடியா நடமாட முடியாதுன்னு சொன்ன அமைச்சர்கள அதுல ஒரு அமைச்சர் சேகர் பாபு, அந்த சேகர் பாபுவே ஜீயர்களை வந்து அழைச்சிட்டு போய் என்ன பண்ணியிருக்கிறாரு, காலை கழுவி விட்டுருக்காரு.
கால கழுவி.
துணை முதல்வர் காலை கழுவி விட்டுட்டாரு.
ம்.
கருமம்
கால நக்குனா அது சாவர்கர் வாரிசு, கால கழுவுனா பெரியாருடைய வாரிசு.
காலை கழுவி விட்டா ஆமா, இதுதான் நடந்திருக்கு. மீண்டும் ஒரு காணொலி பதிவில் நம்ம ஒரு அரசியல் உரையாடல் இருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.